அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது மாசி மாதத்தின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாள் வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்தும் மற்றும் மூலா நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருப்பது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு மிகச்சிறந்த ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எதற்காக நம்ம வந்து போய் அந்த அந்த அன்னைக்கு பெருமாள் கோவிலில் வந்து நம்ம நள்ளிரவு, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நள்ளிரவு 1:30 மணி முதல் காலையில் 10:30 மணி வரை இருக்கக்கூடிய இந்த காலத்தை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் நள்ளிரவு யாரும் கோவிலுக்கு போக முடியாது, சாத்தியிருக்கும். அதனால் காலையில் 6 மணியிலேருந்து 10:30 மணிக்குள்ளாக நம்ம பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கொடிமரத்துடன் சேர்த்து பிரகாரத்தையும் 27 முறை வலம் வர வேண்டும். விஷ்ணுபதி புண்ணிய கால விரதம் அனுஷ்டித்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஒரு தடவை விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை கடைபிடிக்கிறவங்க பல ஏகாதசி விரதங்களை கடைபிடித்த பலனை பெறுகிறார்கள் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வருடத்தில் 4 நாட்கள் மட்டுமே வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களில் பெருமாளையும் தாயாரையும் வணங்கி நம்முடைய வேண்டுதல்களை செய்வது ஐதீகம். தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய மாதங்களில் முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். அது ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூரியனின் ஸ்திர ராசி சஞ்சார காலமாகவும் அமைகின்றது. விஷ்ணுவின் அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்தை எடுத்த நோக்கம் நிறைவேறிய பின்னரும் நரசிம்மரின் கோபம் குறையவில்லை. அந்த கோபத்தை சமாளிக்க இயலாத அனைத்து தேவர்களும் முனிவர்களும் மகாலட்சுமி தாயாரை சரணடைந்து நரசிம்மரின் உக்ரத்தை தணிக்க வேண்டினார்கள். மகாலட்சுமி தாயாரும் அவர்களது வேண்டுகோளை ஏற்று உக்ர நரசிம்மர் அருகில் சென்றாள். அவரது நிழல் நரசிம்மரின் மீது பட்டவுடன் நரசிம்மரும் மகாலட்சுமியும் இணைந்த சாந்த சொரூபனாக லட்சுமி நரசிம்மராக காட்சியளித்தனர். அவ்வாறு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மகாவிஷ்ணு காட்சி கொடுத்த புனித நேரம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் பெருமாள் ஆலயத்திற்கு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் சென்று வழிபடலாம். ஒரு தடவை விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை கடைபிடிப்பவர்கள் பல ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதத்தை கடைபிடித்து வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற்று வளமான வாழ்வை அடைவதுடன் மோட்சத்தையும் நாம் பெறலாம். அன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு செல்பவர்கள் கொடிமரத்தை வணங்கி 27 தடவை பிரகாரமாக வலம் வர வேண்டும். கொடிமரத்துடன் சேர்த்து நம்ம 27 முறை வலம் வர வேண்டும். எண்ணிக்கைக்காக கைகளில் 27 பூக்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன் வைக்கலாம். 27 முறை கொடிமரத்துடன் வலம் வந்த பிறகு மீண்டும் கொடிமரத்தை வணங்கிவிட்டு கோவிலில் அருள் பாலிக்கும் மகாலட்சுமி தாயாரை தரிசனம் செய்து வேண்டுதல்களை சமர்ப்பிக்கலாம். இறை சக்தியால் அடுத்து வரக்கூடிய 3 விஷ்ணுபதி புண்ணிய காலம் பூர்த்தி அடைவதற்குள் பக்தர்களது வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. முன்னோர்களின் சாபம் உள்ள பல குடும்பங்களில் எந்த செயல் செய்தாலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்குமாம். வீட்டில் எந்த சுபகாரியங்களும் நடைபெறாது. எதற்கு எடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், நிம்மதியே இருக்காமல் ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் ஆரோக்கிய பாதிப்புகள் வந்து கொண்டே இருக்குமாம். யார் கொடுத்த சாபமோ இப்படி வாழ்க்கை இருக்கின்றதே என்று நம்மில் பலரும் புலம்புவதை கேட்டிருக்கின்றோம். இதையெல்லாம் நிவர்த்தி செய்ய தாடிக்கொம்பு பெருமாள் ஆலயத்தில் நடைபெறும் பித்ருக்கள் சாப விமோச்சன விஷ்ணுபதி புண்ணியகால பூஜையில் பங்கேற்பது மிகச்சிறந்த பலன்களை தரும். இந்த தாடிக்கொம்பு பெருமாள் ஆலயத்தை பற்றி உங்களுக்கு விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஆலயத்தை பற்றிய தகவல்களை நான் உங்களுக்கு தருகிறேன். அதனால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை, மாசி மாதத்தில் வருகின்ற இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. அன்றைய தினம் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வாழ்வில் பல நலன்களை பெறுவோம் அப்படின்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பதிவு இன்னும் 4 பேருக்கு போய் சேர வாய்ப்பு இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.